வாணியே, நீ வரணும், என் கூடயே வரணும். உன்னைய நான் விட்டுட்டு போக மாட்டேன்.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஐயோ, இவன் என்ன கொல்ல பாக்குறா. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நீ கத்துனாலும் சரி கதறினாலும் சரி ஒருத்தர் இங்க வரமாட்டாங்க.
ஐயோ, வீடெல்லாம் புடிச்சது, வீட்டுக்குள்ள இடி இடிச்சு மழை வருது. என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஐயோ, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. இந்த ஆள் வேற இப்படி கத்திக்கிட்டு இருக்கான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஐயோ, வாங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாதுடா. என்ன வாழ்ற காலத்துல எவ்வளவு பாடுபடுத்தின, அதுக்கெல்லாம் சேர்ந்து செய்யணும்ல.
என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. காப்பாத்துங்களா? யாருமே பக்கத்துல இல்லையே, யார்கிட்ட இருந்து இவனை காப்பாத்தணும்னு தெரியலையே. இதா லிங்கம், யாரியா உன்னை யார்கிட்ட இருந்தியா காப்பாத்தணும்? இதா லிங்கம், இதுக்கு மேல உன்னை விட மாட்டேன். என்னையவே கூட்டிட்டு போலான்னு பாக்குறியா? விட மாட்டேன் உன்னைய. ஐயோ, இப்ப எதுக்கு என்னைய அடிச்சுக்கிட்டு இருக்க? விடியா, ஐயோ விடியா. ஏன் என்னையவே உயிர் எடுக்கலான்னு பாக்குறியா? விட மாட்டேன் உன்னைய, விட மாட்டேன் உன்னைய. பாவம் பொழைச்சு போகுது, யாரை காப்பாத்தலன்னு பார்த்தா என்னையவே காப்பாத்த வந்தவன அடிக்கிறானே இவனா. ஐயோ ஆத்தி, ஐயோ ஐயோ, பாவம் பொழைச்சு போகுது, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறானேன்னு உன்னை காப்பாத்த வந்ததுக்கு என்னையவே கழுத்து பிடிச்சி வச்சு அடிக்கிறியா உன்னைய? ஐயோ, இப்படி எல்லாம் வச்சு வெளுக்கிறியா? மூச்சு முட்டி போய் சேர்ந்துட போறையா. இந்நேரத்துக்கு நீ என்னை புடிச்ச புடிக்க நான் போய் சேர்ந்திருப்பேன்டா. உனக்கு பாவம்னு உசுர காப்பாத்த வந்ததுக்கு என்னையவே நீ அந்த இது பண்ணுவ, நான் உன்னை சும்மா விட்டுட்டு போவனா? ஐயோ, உன் கைய காலா நினைச்சு கேக்குறியா? என்னால முடியலையா, அடி தாங்க முடியலையா. என் பொண்டாட்டி என்ன வந்து கூட்டிட்டு போறேன்னு வந்தாயா, அதனாலதான் ஐயா நான் அப்படி பண்ணிவிட்டேன், என்ன விட்டுறியா? செத்து போன அந்த அம்மா தெய்வம், அந்த அம்மாவை பேயின்றியா? உன்னை இதுக்கு மேலேயும் சும்மா விடக்கூடாது. நீயே வேணும்னு அடிச்சு விட்டு அந்த அம்மா மேல பழிய போட்டா நான் விட்டுருவேனா உன்னைய? ஆத்தாடி, இனிமே உன் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கூட வெளியே வரக்கூடாது. வந்துச்சு உரிச்சு விடுவேன். இவனை காப்பாத்த வந்து நம்ம உசுறு போயிருப்போம் உன்ன கொஞ்ச நேரத்துல. இவனை நான் காப்பாத்த வர சொன்னா இவனா வந்தான், அடி அடின்னு அடிச்சான், தூக்கி போட்டு மிதிச்சான். இப்ப நம்மளையே திட்டிக்கிட்டு போறானே. ஐயோ முடியலையே, கண்ணை மூடுனா அவ வராளே. ஐயோ, யாருகிட்ட? ஊர் தலைவர் என்கிட்டயேவா?
என்னையா வேலை முடிஞ்சுதா?
ஆமாம்மா, வேலை இன்னைக்கு முடிஞ்சிருச்சு.
சரி போ, கை கால் மோளம் கழுவிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவேன்.
ஆ சரிங்கம்மா.
ஏமா இந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல? எப்போ கல்யாணம் பண்றதா உத்தேசம்? அவ்வளோதான், இந்த 6 மாசத்துல படிப்பு முடியுது, அதுக்கப்புறம் ஒரு வேலை கிடைச்சிடும், அதுக்கப்புறம் கல்யாணம் தான். சரி சரி, காலகாலத்துல கல்யாணம் முடிச்சு வைங்க. பாவம் அந்த பிள்ளை அங்க தனியா கஷ்டப்படுது இல்ல. அவங்க அண்ணன் இருந்தாலாவது பரவாயில்ல, அண்ணனும் வெளிநாட்டுல போய் இருக்காரு, உங்களை நம்பி தானே விட்டுட்டு போயிருக்காரு. இப்படியே காலத்தை கடத்திக்கிட்டு இருந்தா எப்படி?
ஏமா இவெல்லாம் மனுஷனா இல்ல மனுஷனான்னு கேக்குறேன்.
என்ன தலைவரே, என்ன ஆச்சு?
இல்லம்மா, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கானே, என்னமோ ஆச்சு ஏதாச்சுன்ட்டு வேகமா போய் என்ன ஆச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தா கனவுல பொண்டாட்டி வந்துட்டு கூப்பிட்டாலாம். அதனால என்னைய போட்டு அந்த அடி அடிச்சாமா. நான் சும்மா விடுவேனா, தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடி போட்டு வந்துட்டேன்.
அந்த ஆளே அப்படித்தான் இருக்கிறது. பத்திரகாளி சம்மந்தி என்னைக்கு இதை உலகத்தை விட்டு போனாங்களோ அதுல இருந்து அந்த ஆள் பைத்தியம் பிடிச்சதா திரியறான். ஒருவேளை பைத்தியம் பிடிச்சிருச்சோ என்னவோ.
ஓஹோ அப்படியா, சரி சரி, கொஞ்ச நாள் பாப்போம். இல்லையா மெண்டல் ஆஸ்பத்திரிக்கே புடிச்சு அனுப்பிட வேண்டித்தான்.
அதான் சரி, அதை முதல்ல பண்ணுங்க.
இவனால ஊர்ல உள்ளவங்களுக்கு எப்ப வேணாலும் ஆபத்து வரும். அதனால முடிவு பண்றேன்.
ஏம்பா இன்னைக்கு வாங்கின காய்க்கெல்லாம் எம்பிட்டாச்சு?
ஏக்கா இன்னைக்கு மட்டும் 180 ரூபா ஆயிருக்குக்கா. இதுக்கு முன்னாடி 1800 ரூபா இருக்குது. இதோட சேர்த்து 1980 ரூபா ஆயிப்போச்சுக்கா.
ஆ சரி சரி.
ஏக்கா இன்னைக்காவது காசு தரீங்களா?
உங்கள் காசை என்ன நாங்கள் தூக்கிட்டா ஓட போகிறோம்? இதே ஊரில் தானே இருக்கோம், வாங்கிக்கலாம், என்ன அவசரம்?
ஏக்கா நானும் கடனை உடனே வாங்கிதாக்கா வியாபாரம் நடத்திட்டு இருக்கேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்களும் வந்துட்டு நாளைக்கு வாங்கிக்கலாம் நாளைக்கு வாங்கிக்கலான்றீங்க. பாருங்க 2000 நெருங்கிருச்சு.
வாங்கிக்குமா, எங்கே போகிறோம்? இங்கே தானே இருக்கிறோம். சுற்றியும் முத்தியும் இந்த ஊருக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், வாங்கிக்கலாம். என்னமோ நான் மட்டும்தான் கடன் வாங்கியிருக்க மாதிரி சொல்கிறீங்க. இந்த ஊரில் யாருமே கடன் வாங்கி வாங்குறது இல்லையா?
ஏக்கா கடன் வாங்கி வாங்குறாங்க தான் எல்லாரும் 100 200 500க்குள்ள மொத்தமா வாங்குவாங்க. அதையும் ஒரு வாரம் 2 வாரத்துல கொடுத்துருவாங்க. நீங்க 3-4 மாசமா வாங்கிட்டு இருக்கீங்க, 2000 நெருங்கி போச்சு. கொஞ்சம் பார்த்து கொடுக்குங்கக்கா, இல்லைன்னா வீட்டுல எங்களுக்கும் சிரமம் இல்ல.
ம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பாய் வாங்க ஆறுமுகம், என்ன வேணும்? சீயாக்கா தூள் இருக்கா பாய்?
மண்டையில் இருக்க 4 முடிக்கு சீயக்காய் தூள் போட்டால் என்ன, போடாட்டின்னா என்ன?
இப்பெல்லாம் யாரு ஆறுமுகம் அதெல்லாம் போட்டு குளிக்கிறா? எல்லாம் ஷாம்பு தான். ஏதாவது ஷாம்பு சொல்லுங்க, எடுத்து கொடுக்குறேன். சீயக்காய் தூள் போட்டா தான் நல்லா முடி கொத கொத கொதன்னு வளருமாமா அப்படின்னு என் பையன் சொன்னான். அதனால தான் சரி வாங்கி போடுவோம்னு பார்த்தேன். இப்படி சொல்லி குடிகளே.
ம் மண்டையே வழுக்க விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் நீ சீயக்காய் தூள் போட்டா என்ன, போடாட்டின்னா என்ன?
ஏக்கா நான் எனக்கு 60 அடி கூந்தலாக்கா கேட்டேன். ஒன்ன மாதிரி மண்டையில புசு புசுன்னு வச்சிருக்காங்க, அந்த மாதிரி முடி இருந்தா மட்டும் போதுக்கா. அதுக்கு தக்கா சீயக்காய் தூள் கேட்டேன்.
திமிரு பிடிச்ச பையன், திமிரு பிடிச்ச பையன்.
என்னக்கா எப்பக்கா காசு கொடுக்கறதா இருக்கீங்க?
அட வாங்கிக்கலாம்பா, உன் காசை என்ன தூக்கிட்டா போறேன். ஐயோ
நல்லா பேசணும்ல, வாங்கினியா? என்னக்கா இப்படி விழுந்துட்டீங்க?
ஏண்டா அடிபட்டு கீழே கிடக்குற, கையை பிடிச்சி தூக்காம கெட்ட புக்கன்னு இழுச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
என்னக்கா பண்றது, வாய் மட்டும் அடங்க மாட்டேங்குது.
ஏய் என்ன சொல்ற?
இல்லக்கா எனக்குக்கா எனக்குக்கா.
ஏண்டி கண்ணு என்ன புடனையிலையா வச்சிருக்கிற? வண்டியை கொண்டு வந்து மேலே ஏத்துற?
இங்க பாருங்க, நான் ஒன்றும் வேணும்ல மேலே ஏத்தல, நீங்க தான் அங்கிட்டு பார்த்துக்கிட்டு வந்துட்டீங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஏதாவது ஒரு சாக்கை வச்சு என்னை போட்டு தள்ளிட்டு என் வீட்டுக்கு மருமலை வரணும்னு தானே நீ வண்டியை விட்டு ஏத்திருக்க. எனக்கு உன்னை பத்தி தெரியும்டி, உன்னை பத்தி நல்லா தெரியும்.
தெரியும் தெரியும்ன்றீங்க, தெரிஞ்சதை சொன்னாதானே தெரியும்.
ஏ சொட்ட, நீ அங்கிட்டு போடா.
என்னக்கா புசுக்குன்னு அசிங்கப்படுத்தி புட்டா?
ஏண்டி வேணும்னே தானே என் மேல வண்டியை விட்டு ஏத்துன. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.
இங்க பாருங்க, உங்க மேல எல்லாம் வேணும்னா நான் ஒன்றும் ஏத்தல, சும்மா வந்து கத்திட்டு இருக்காதீங்க, போங்க அங்கிட்டு.
இத்தனை நாள் வரைக்கும் குப்பையை அள்ளி கொட்டுனேன், அப்புறம் தண்ணியை எடுத்து ஊத்துனேன், இதெல்லாம் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு நீ என்னை வண்டியை விட்டு ஏத்தனல, இதை மட்டும் நான் பொறுத்துக்கவே மாட்டேன்டி.
லூசு மாதிரி பேசாதீங்க, போங்க அங்கிட்டு.
வண்டியை மேலே ஏத்தி போட்டு லூசா உன்னைய இருடி, எதையாவது ஒன்று எடுத்துட்டு வந்து உன்னை போட்டுற இருடி. இப்ப
ஏக்கோய், அந்த பிள்ளைகிட்ட வண்டி இருக்கு, உன்கிட்ட ரெண்டு கால் மட்டும் தான் இருக்கு. வண்டியை விட்டு ஒரே ஏத்து, சட்னி தான்.
உன்னைய நான் சும்மா விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன்.
சும்மா வர மாட்டேன்னு இங்க இருந்து பேசிட்டு போ, அப்படியே ஓடுற.
பயம்தான்.
மூட்டு வலின்னு சொல்லி காவியாவை ஆடெல்லாம் கட்டி விட்டு வர சொன்னேன். புள்ள கட்டிக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. பிள்ளைக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிரும், டிப்பனுக்கு சோத்தை கட்டி வைப்போம், வந்தோடனே எடுத்துட்டு போவா. ஏ மொட்டை, ஏ மொட்டை, வெளியே வா. யாரு வெளியே நின்று கத்திட்டு இருக்கிறது? ஏ மொட்டை, இப்ப நீ வெளியே வரியா இல்லையா? நீங்களா? என்ன விஷயம், ஏன் இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் இங்க வந்து கத்துறது மட்டும் தான் உனக்கு தெரியுதா? இங்க பாருங்க, வார்த்தை ரொம்ப முக்கியம், ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன விஷயமா அதை மட்டும் பேசிட்டு போங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. என்ன மொட்டை திமிரா பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நான் உன் வீட்டுக்கு வரல, நீ என் வீட்டுக்கு வந்து இந்த பிராந்தி பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஓ, மரியாதை இல்லாம வர பேசுறியா நீ? மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், மரியாதை இல்லாம பேசுனீன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தான் பதில் வரும். என்னது மரியாதை இல்லாம பேசுவியா? உனக்கெல்லாம் என்ன மரியாதை? வீட்டுக்கு வந்த மருமவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்துறேன். அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் என்ன மரியாதை? யார் மருமவும்? உன் புள்ள என் வீட்டு மருமவளா? அவளை காலை ரெண்டையும் அப்படியே கட் பண்ணி போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ஓ, என் மாவ வீட்டில் இல்லைன்னு தைரியத்தில் வந்து ஆடிட்டு இருக்கியா? ஒரு போன் அடிச்சேன்னு வச்சுக்க வந்துருவா. அன்னைக்கு குப்பையள்ளி தலையில கொட்டினா பார்த்தல்ல. ஏண்டி அகம்பாவம் பிடிச்ச கழுதைகளா, ரெண்டு பேருக்கும் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு வாசம் இல்லை, சொத்து சொகம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வாய் அடிக்கிறியே, இன்னும் என்ன மாதிரி பிறக்கும் போதே பணக்காரியா பிறந்திருந்தா என்னென்ன ஆட்டம் ஆடுவ? நான் பணக்காரியா இல்லைத்தான், இருந்தாலும் மனதளவில் நான் பணக்காரியாக தான் இருக்கேன். போய் ஓசியில் வந்து மளிகை ஜாமான் வாங்கி ஒன்று நான் திங்கலை. அப்போ நான் ஓசியில் வாங்கி திங்கிறேன்னு சொல்றியா? அப்புறம் என்ன, 2000 ரூபா மளிகை கடைக்காரனுக்கு கொடுக்கணும், 2000 ரூபா காசு கட்ட முடியாமல் கடனுக்கு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க, நீ பேசுறியா?
ஏண்டி நான் 2000 ரூபாய்க்கு திம்பேன், இல்லை 4000 ரூபாய்க்கு கூட வாங்கி திம்பேன்டி. ஒன்னால கடன் வாங்கி திங்க முடியுமா? நான் என்ன பிச்சை எடுத்துக்கிட்டா இருக்கேன் கடன் வாங்கி திங்கிறதுக்கு? 100 ரூபானாலும் உழைச்சி சம்பாதிக்கிறேன். உன்ன மாதிரி புருஷன் காசுல வீட்டில் உக்காந்துக்கிட்டு திங்கலை. அடியே மொட்டை திமுரு பிடிச்ச கழுத, என்னையவே இம்பிட்டு பேசுறியா? நான் கடன் வாங்கினது உனக்கு எப்படி தெரியும்? ஏன் நீ கடன் வாங்கி திங்கிறிய? பாய் தான் சொன்னாரு, ஒருத்தர் விடாம எல்லாத்துக்கிட்டையும் சொன்னாரு. எங்க எல்லாத்துக்குமே தெரியும். உன் வண்டவாளெல்லாம் ஏற்கனவே தண்டவாளம் ஏறிடுச்சு. உன் ஆட்டமெல்லாம் இங்கே பலிக்காது, நீ கிளம்பி போயிரு. அடியே மொட்டை, உன் புள்ளையும் சரி நீயும் சரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்கிட்ட நல்லா வாங்கிக்குவீங்க. அன்னைக்கு உங்க ரெண்டு பத்தி வீட்டை விட்டு துரத்துனது பெருசு இல்லை, இன்னைக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அன்னைக்கு நீ துரத்துனியா? பாவம் துஷ்டனை கண்டா தூரம் விலகணும்னு சொல்லி உன்னைய விட்டுவிட்டு நாங்கள் போனோம். எங்க நேரம் பொல்லாத காலம் இங்கேயே வந்து இருக்க வேண்டியதா போச்சு. உன் மூஞ்சிலெல்லாம் முழிக்க கூடாதுன்னு அந்த பக்கம் திரும்பாம நாங்கள் பாட்டுக்கு இங்கிட்டு இருக்கோம். இப்போ நீ தான் வேணும்னு சண்டைக்கு வர. இப்போ வந்து சண்டைக்கு வரும்போது என் புள்ள மட்டும் இந்த வீட்டில் இருந்தான்னு வச்சுக்க, இங்கே நடக்கிறது வேற. ஏண்டி ஏற்கனவே அந்த ஒற்றை குச்சி என் காலில் வண்டியை ஏற்றிட்டேன், நடக்க முடியாமல் இருக்கேன். இதில் பேச்சு பேசுறீங்க பேச்சு. அவளையும் தூக்கி போட்டு மிதிப்பேன், உன்னையும் தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அப்ப உண்மையா உங்க பொண்டாட்டி பேயா வந்துட்டாங்க அப்படித்தானே? ஆமாயா, எனக்கு தெரியாத என் பொண்டாட்டிய பத்தி. பேய் மாதிரி இருந்தாயா, வாயெல்லாம் பாரு, பல்லெல்லாம் இல்ல. அப்பா என்னால இப்ப கூட நினைச்சு பார்க்க முடியலையா, அப்படியே உயிரே பிச்சுக்கிட்டு போற மாதிரி ஆயிருச்சுன்னா பாத்துக்கவே.
அது சரி, அவங்க சாகும்போது நீ இந்த வீட்லயும் இல்ல, அவங்களுக்கு இந்த காரியெல்லாம் பண்ணும்போதும் நீ அங்க போகல, அப்புறம் எப்படி உன்கிட்ட வந்தாங்க? இதுல ஏதோ சந்தேகமாவே இருக்கே.
உன் சந்தேகத்தை தீய வச்சு கொளுத்த நானே அவ வந்துட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பதான் அப்படி இப்படின்னு இருக்க.
ஏனே அவங்களோட இறப்புக்கும் உங்களுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா இல்லையா? எதா இருந்தாலும் சொல்லிடுங்கண்ணே, அப்புறம் பின்னாடி உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும்னே.
டேய் நீ வேறடா, அப்படியெல்லாம் ஏதாவது இருந்தா தான் பரவாயில்லையே. அதுதான் நான் கையை வாங்குறதுக்குள்ள அவ என் கையை வாங்கி முறிச்சு அடிச்சு போடுறானே. இப்பெல்லாம் முதல்ல எல்லாம் நான் வாயை திறந்தா அவ அமைதியாயிடுவாயா. இப்பெல்லாம் நான் வாயை திறக்கிறதே இல்லை. அவ கத்துற கத்துலயே நான் செவனேன்னு போயிடுறையா. அப்படி இருக்குது பொழப்பு. இதுல நீ வேற. காய்ச்ச வேற நெருப்பா கொதிக்குது. இதுல ஊர் தலைவரை போட்டு வேற அடிச்சிருக்கீங்க. அவரு உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, என்ன தோணுது? அந்த அக்காவா உன்னை பேயா புடிச்சிட்டாங்களோ? ஐயோ, ஏற்கனவே நான் பயந்து போயிருக்கியா. இதுல நீ வேற பீதியை கலக்கூடாதையா, பேய் அது இதுன்னு.
ஆமாய்யா, நிறைவேறாத ஆசையோட இறந்தவங்க அவங்க ஆசையை நிறைவேற்றிக்க இந்த மாதிரிதான் பேயா வருவாங்களாமா.
ஐயோ என்னையா இப்படி எல்லாம் சொல்றீங்க, பக்குன்னு இருக்கியா?
பயந்தாலாம் இந்த காலத்துல வேலைக்காகாதுனே. ஒழுங்கா நான் சொல்றதை கேளுங்க. ஒரு பூசாரிய கொண்டு வந்து வீடு முழுக்க மந்திரம் பண்ணுவோம். என்ன சொல்றீங்க?
மந்திரமா?
எம்புட்டு செலவாகும்? ஆட போங்கய்யா, இவன் கடைஞ்செடுத்த கஞ்ச பிசுனாரி. காசு செலவாகும்னு சொன்னா வேண்டவே வேண்டான்றுவான். அப்புறம் நாம உசுரை போட்டு எடுப்பான். வாங்க நம்ம போவோம். ஐயோ ஐயோ பாய் பாய், அப்படி எல்லாம் போவாதீங்க பாய். நானே உசுரை கையில புடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் பாய். அப்புறம் என்னய்யா, வா நல்லதுன்னு சொன்னா கூட எவ்வளவு காசு செலவாகும்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஐயோ சரி, எம்புட்டு தான் செலவாகும், அதையாவது சொல்லுங்களே.
கொஞ்சம் நஞ்சம் அப்படி இப்படி பார்த்தாலும் ஒரு ரவுண்டா 50,000 ரூபாய் ஆகும்.
50,000 ரூபாயா? யோ நீ சொல்றது கேட்டா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போயா. யோ செலவு பண்ணாதையே ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். காசும் செலவாக கூடாது, பேயும் போகணும்னா எப்படியா?
இதுக்கெல்லாம் ஒரே வழிதான், செலவே இல்லை.
செலவு இல்லையா? அந்த வழிய சொல்லியா?
ஆமாய்யா, செலவே இல்லை. ஒரு ரூபா கூட நீ செலவு பண்ண தேவையில்லை.
அப்படின்னா அந்த பூசாரிய வர சொல்றியா?
பூசாரி எதுக்கு வரணும்? நீ தான் போகணும்.
என்ன பூசாரி வீட்டுக்கு நானே போய் வாங்கிட்டு வரணுமா?
அது இல்லையா, இந்த வீட்டை இருக்கிறதுனால தானே அவங்க வராங்க. இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிட்டீன்னா யாரும் வரமாட்டாங்கல்ல, உனக்கு செலவும் ஆகாதுல்ல. எப்படி என்னோட ஐடியா?
யோ மஞ்ச மாட்ட, என்னை வீட்டை விட்டு போக சொல்லிவிட்டு நீ இந்த வீட்டை ஆட்டை போலான்னு பாக்குறியா? அது மட்டும் ஒரு நாளும் நடக்காது. வேற ஏதாவது சொல்லுங்கடா. வீட்டை விட்டு போகணுமாம்ல? வீட்டை விட்டு 20 லட்சம் ரூபாய் கொட்டி இருக்கு இந்த வீட்டுக்கு.
ஷபா, அப்ப என்னதான் பண்ணணும் சொல்லுங்க.
2000 ரூபாய்க்கு மேல 10 ரூபாய் கூட நான் செலவு பண்ண மாட்டேன். அந்த மாதிரி பூசாரியை கூட்டிட்டு வாங்க. இவன் தேற மாட்டான்டா. யோ யோ பாதிய பாதிய, ஐயோ சொல்றது கேளுங்கயா.